ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அன்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போவாங்க, பேசாமல் மௌனமாக போவாங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லி தெரியாமல் கன்ஃபியூஷனில் வேற இருப்போம். இப்போ இப்படி நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக போகிறவங்க கிட்ட இப்படி நடங்க, அவங்களே தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? திடீர்னு நம்ம நேசித்த உறவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மௌனமாக நம்மளை விட்டுட்டு போகும்போது நமக்கு இது எதனால் போகிறாங்கன்னு வேற தெரியாது, குழப்பத்தில் இருப்போம். அப்போ ரொம்ப அன்பாக இருந்தவங்க திடீர்னு நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்களே எதிரி மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம மனசளவில் காயப்படுவோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒருத்தங்க நம்மக்கிட்ட இருந்து விலகி போகிறாங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க விலகி போக வேண்டியிருக்கும். ஒன்றிலே நம்மளை பிடிக்காம இருக்கலாம். முதல்ல நம்மக்கிட்ட நல்லா அன்பாக இருந்திருப்பாங்க, பிடிச்சிருக்கும் நம்மளை. இப்போ நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக இனி இவங்கக்கிட்ட இருந்தால் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு மௌனமாக வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போகலாம். இது தெரியாமல் குழம்பி உங்கள் வாழ்க்கையில் டைம் வந்து என்னது பொன்னானது, நேரம் வந்து பொன்னானது. வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போகிறவங்கள நினச்சி நினச்சி அந்த காலத்தையும் அந்த நேரத்தையும் நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் உங்களை சுற்றி எதிரி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. எதனால் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வளர்ந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களை சுற்றி ஃபுல்லும் எதிரியாக இருக்கீங்கன்னா இருக்காங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா வளர்ந்துட்டீங்க, உயர்ந்து இருக்கீங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி அர்த்தம். வாழ்க்கையில் எப்போவுமே துன்பத்தையே பார்த்துட்ருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கக்கிட்ட சிரிப்பு இருக்குமா? இருக்காது. ஆனால் எப்போவுமே சிரி அதாவது சிரிக்கவங்கக்கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்துலேயும் சிரிக்கவங்கக்கிட்ட என்னது இருக்காது? தோல்வியே இருக்காது. அவங்க தோத்தாலும் வாழ்க்கையில் சிரிச்சிட்டே தாங்க இருப்பாங்க. அவங்க மனசு அவ்வளோ பக்குவப்பட்டிருக்கும். தோல்வியை பார்த்து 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 பக்குவம் அடைஞ்சி அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமாகவே தெரியாது. அதனால தான் அவங்க தோல்வியிலையும் சிரிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி உங்களை நேசித்த நபர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மௌனமாக உங்களை விட்டு கடந்து போயிட்டாங்களா, அவங்கக்கிட்ட போய் அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் மட்டும் கையேந்தி மட்டும் நிற்காதீங்கங்க. ஏன்னா அன்பும் பாசமும் கையேந்தி பெறக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்க. அது உணர்வு பூர்வமான விஷயம். அது வந்து மனசுலேருந்து யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு வலுக்கட்டாயமான சூழ்நிலையிலேருந்து வரக்கூடிய ஒரு உணர்வு கிடையாது. அது தன்னாலே வரணும். அதை கெஞ்சி மன்றாடி பெறணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஒருவேளை கெஞ்சி மன்றாடி கையேந்தி அந்த அன்பு நமக்கு கிடைக்குதுன்னா அந்த அன்பு உண்மையான அன்பு இல்லைங்க. அது ஒரு போலியான அன்பு. ஐயோ இவங்க எப்படி நம்மள்கிட்ட கெஞ்சுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஒரு இரக்கத்தினால வரக்கூடிய அன்பு, அது கருணையினால் வர்றதுன்னு சொல்லுவேன். அதாவது உள்ளுக்க இருந்து தன்னாலே வரணும். நீங்கள் கெஞ்சாமல் நீங்கள் என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி புரிய வச்சு தான் ஒரு அன்பு கிடைக்கணும்னு தேவையே கிடையாது. நல்ல அன்பாக இருந்த உறவு மௌனமாக உங்களை விட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி போகுதா? அவங்கக்கிட்ட போய் அவங்க அப்படி போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வலியோடு இருக்கீங்களா? யாருக்காகவும் உடஞ்சி போவாதீங்கங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க. நீங்கள் நீங்களாக இருக்கும்போது யாருக்கு உங்களை பிடிக்குதோ அவங்களுக்கு பிடிக்கட்டு. அதுக்காக நீங்கள் அவங்களுக்காக மாற்றிக்காதீங்க. உங்கள் சு சொந்த இதை, சொந்த கேரக்டரை அவங்களுக்காக மாற்றிக்காதீங்க. நடித்து வாழாதீங்கன்னே சொல்லுவேன். ஏன்னா இங்கே பல பேர் என்னென்னா, ஒருத்தங்க மேலே அன்பு வச்சுருக்காங்கன்னா அவங்களும் நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு முகமூடியை தரிச்சிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடித்து வாழுவாங்க. இப்போ நீங்கள் நீங்களாக இல்லை, ஏன்னா நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் உண்மையாக இருக்கணும். அதாவது என்றைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு உங்கள் உண்மையான சுயரூபம் தெரியும் போது கண்டிப்பாக அந்த உறவு வந்து பிரிஞ்சு போகும். நீங்கள் நீங்களாக இருங்க, நீங்கள் நேச்சுரலாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்களை பிடிக்கட்டும். வாழ்க்கையில் கவலைங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நிரந்தரமாக்குறதும் தற்காலிகமானதாக ஆக்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட ஒருத்தவங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு மௌனமாக கடந்து போனாங்கன்னா அதை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அது உங்கள் கையில் தானே இருக்குது. அந்த கவலையை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தற்காலிகமாக, சரி இன்றைக்கி அவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி மௌனமாக போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வலி தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நினைவுகளை நினச்சி நினச்சி இருந்து பர்மனெண்ட்டாக அதை அப்படியே வச்சிட்ருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு மௌனமாக விலகி போகிறாங்கன்னா அது சடனாக எடுக்கிற முடிவு கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது கொஞ்ச நாள் அதை பற்றி யோசித்து அவங்க கரெக்டாக முடிவு எடுத்து அவங்க மூவ் ஆன் பண்ணியிருக்காங்க, போயிருக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் அது எதனால் போயிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதை அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனசு ஏங்கும். ஒருவேளை நீங்கள் மன காயப்படும்படி ஏதாவது நீங்கள் வார்த்தைகளால் ஏதாவது பேசியிருக்கலாம். தனியாக இருந்து நீங்கள் யோசித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும், அந்த வார்த்தைகளில் உள்ள வலியை தாங்க முடியாமல் சில உறவுகள் வந்து பிரிஞ்சு போகலாம். இல்லைன்னா என்னென்னா தேவைக்காக பழகுறவங்கன்னு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட நல்லா பேசி பழகிருப்பாங்க.
லாஸ்ட்டில் ஏதோ ஒரு தேவை உங்களை கொண்டு இருந்திருக்கும், நீங்களும் அந்த தேவையை பூர்த்தி செய்திருப்பீங்க. அப்போது இனி உங்களை கொண்டு தேவையில்லை அப்படிங்கும்போது அவங்க உங்களை விட்டுட்டு வேண்டாம், இனி போதும், இவ்வளோ நாள் பழகணும், ஓகே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க மூவ் ஆன் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம். உடனே இதுதான் ரீசன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னொன்று என்னென்னா, முதல்ல வந்து ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ், உங்களை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஃப்ரெஷ்ஷு, புதுசாக பார்க்குறாங்க, புதுசாக பேசுகிறாங்க, புதுசாக பழகுறாங்க. அப்போ அதுல ஒரு ஆர்வம் இருக்கும், எப்போமாவது ஒருக்கா தான் உங்களை பார்க்க முடியும் அப்படிங்கும்போது அது வந்து ஆர்வம் இருக்கும். ஆனால் அது உங்கள்கிட்ட பழகி உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி இதுதானே அப்படிங்கிற ஒரு சலிப்பு வந்துடும். அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா, இது வேண்டாம், இதுக்கு இன்னொரு நபர் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகும்போது ஓகே எதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் ஒருத்தங்க வந்து உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாமல் கடந்து போகிறாங்கன்னா அவங்ககிட்ட போய் காரணம் மட்டும் கேட்டுட்டு நிற்காதீங்க. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டு போயிருப்பாங்க. நீங்கள் எதுக்காக போகிறீங்க அப்படின்னு சொல்லி மேபி போய் கேட்டால் வர அதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. நீங்கள் காரணம் கேட்டால் அவங்க உண்மையான ரீசன் சொல்ல போகிறது கிடையாது, ஏதாவது ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒருத்தவங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக வெளியேறங்கி போகிறாங்கன்னா அவங்கள போக விடுங்க, அவங்களுக்குள்ள பேச கொடுங்க. இன்னொன்று, நல்லா பேசிட்டு இருக்கிறவங்க திடீர்னு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு வர்றதுக்கு காரணம் அதிக அளவு பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவேன். இது வந்து எப்படி சொல்கிறது, லவ்வர்ஸுக்கு பொருந்தும். நான் வந்து அவங்கக்கிட்ட உண்மையாக அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அளவு கடந்த அளவு அவங்கள அவங்கக்கிட்ட பாசமாக இருக்கிறேன் பாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் கட்டுப்படுத்தி வைக்கிறது. அப்போது இவ அவங்களுக்கு அது ஒரு இரிட்டேட் ஆயிரும், எதிர்பார்த்து இரிட்டேட் ஆகும். ஏன் போதாமல் இவங்க இப்படி நம்ம கண்ட்ரோல்லே வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. நீங்கள் ஒருத்தங்களை ரொம்ப அன்பாக வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, அதை வந்து வெளிக்காணிக்கிறேன் அப்படிங்கும்போது வெளிக்காணிக்க வேண்டியது வந்து அளவுக்கு மீறி பொசிஷனஸ் ஆகும்போது உங்கள் மேலே ஒரு வெறுப்பு வந்து வெளியே போகலாம். அதனால் ஒருத்தங்க வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள நினச்சி கவலைப்பட்டு அழாதீங்கன்னு சொல்லுவேன். விட்டுருங்க. போனாங்கன்னா விட்டுட்டு உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு வாங்க. அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. இவங்கள போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும், நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. சரியா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் அவங்க கண் காணும்படியாக வாழ்ந்து அவங்க அவங்கள விட தகுதி தராதரத்தில் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மௌனமாக போகிறவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அது வந்து சில டைம் வந்து மௌனமாக போகிறதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, நம்மளும் ஏதாவது வார்த்தைகளை பேசி அவங்க மனசை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக மௌனமாக போகலாம். இல்லைன்னா எந்த ஒரு காரணமும் இல்லை உங்ககிட்ட தவறு கண்டுபிடிக்க அப்படிங்கும்போது மௌனமாக போகலாம். எதுனால வேண்டான்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அவங்க முன்ன நீங்கள் வாழணும், அவ்வளோதான். வாழ்ந்து காணிக்கணும். அவங்க இல்லாமையும் உங்களால் நல்லா வாழ முடியும்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது கண்டிப்பாக அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டு போனவங்க உங்களை தானே தேடி தானே வருவாங்க. அதனால் கலங்காதீங்க. வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்குது. அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதும் கவலையாக வாழ்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்குங்கன்னு சொல்கிறேன். இதெல்லாம் லைஃப்பில் ஒரு சின்ன பார்ட், அவ்வளோதான். சரியா? இனி வருங்காலம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும்.